ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. அடியேன் எல்லாருக்கும் நமஸ்காரம். இந்த கார்த்திகை மாசத்துல ஸ்ரீ நரசிம்மரை பற்றி Periyazhvar Thirumozhi யில இன்னைக்கு நாம் பார்க்க இருக்க பாசுரம் 1ஆம் பத்து 6ஆம் திருமொழி 11வது பாசுரம். அன்னமும் மீனுருவும் ஆளறியும் குரலும் ஆமையுமானவனே ஆயர்கள் நாயகனே, என்னவலம் களைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகமுடையாய் ஆடுக ஆடுகவென்று, அன்ன நடை மடவாள் அசோதை உகந்த பரிசு ஆன புகழ் புதுவை பட்டனுரைத்த தமிழ் இன்னிசை மாலைகள் இப்பத்தும் வல்லார் உலகில் எந்திசையும் புகழ்மிக்கு இன்பமதெய்துவரே. இன்னொரு தடவை சேவிச்சுக்கலாம். அன்னமும் மீனுருவும் ஆளறியும் குரலும் ஆமையுமானவனே ஆயர்கள் நாயகனே, என்னவலம் களைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகமுடையாய் ஆடுக ஆடுகவென்று, அன்னநடை மடவாள் அசோதை உகந்த பரிசு ஆன புகழ் புதுவை பட்டனுரைத்த தமிழ் இன்னிசை மாலைகள் இப்பத்தும் வல்லார் உலகில் எந்திசையும் புகழ்மிக்கு இன்பமது எய்துவரே. ஹம்சமாகவும் மீனாகவும் வாமனனாகவும் ஆமையாகவும் ஆக இப்படியெல்லாம் வந்து அவதரித்தவனே, இடையர்களுக்கு தலைவனானவனே, என் துன்பத்தை நீக்கினவனே, செங்கீரை ஆடி அருள வேணும், ஏழு உலகங்களுக்கும் சுவாமி ஆனவனே, ஆட வேண்டும், நீ ஆட வேண்டும் என்று அன்னம் போன்ற நடை அழகு உடையவளாய் மடப்பத்தை உடையவளான யசோதை பிராட்டி உகந்து சொன்னவற்றை சமர்த்தனான புகழை உடைய ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்த பட்டர்பிரான் அருளி செய்த இனிய இசையை உடைய தமிழ் மாலைகளான இந்த 10 பாடல்களையும் ஓத வல்லவர்கள் இந்த உலகத்தில் இருக்கும்போதே 8 திசைகளிலும் புகழையும் மிக்க சுகத்தையும் பெறுவார்கள். இப்படி பல அவதாரங்களை சொன்னது அடியவர்களை காப்பாற்றுவதற்காக. அசாதாரணமான அழகினை கொண்ட தன் திவ்ய விக்கிரகத்தை அழிய மாற்றிக்கொண்டு பலவித குணங்களால் ரட்சிக்கும் பெருமை என்பது சொல்லப்படுகிறது. இவை போல இல்லாமல் பூபாரம் போக்குவதற்காக இடையர்களுக்கு தலைவனாக அவதரித்தவனே என்கிறார். எல்லா பக்கங்களிலிருந்தும் உனக்கு என்ன தொல்லை நேருகிறதோ என்று என்னுடைய பலன்களை உன்னை நோக்குவதால் போக்கியவனே என்பதை என் அவலம் களைவாய் என்று சொல்கிறார்.
மதுகைடபர்களை கடலில் கொன்று வேதங்களை மீட்டு அம்ச அவதாரம் பிரம்மனுக்கு உபதேசித்தது, 4 வேதங்களையும் சோமுகன் என்ற அசுரன் கவர்ந்து கொண்டு பிரளய வெள்ளத்தினுள் மறைந்து செல்ல திருமால் ஒரு பெருமீனாக அவதரித்து அவ்வசுரனை கொன்று வேதங்களை மீட்டு பிரம்மனுக்கு கொடுத்தது என்பவை சொல்லப்பட்டுள்ளன. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். தன்யோஸ்மி.